விஜய் ரசிகர்களிடம் மன்னிப்பு. ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்று ஏன் கிடைக்கவில்லை? தயாரிப்பாளர் வெளியிட்ட வீடியோ. விஜயோட ஜனநாயகன் திட்டமிட்ட தேதியில வெளியாகல, ரசிகர்களோட ஏமாற்றம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? விஜயோட ஜனநாயகன் படம் திட்டமிட்ட டீல் ரிலீஸ் தேதியில வெளியாகாம ரத்தாச்சு. இந்த ஏமாற்றத்துல தயாரிப்பாளர் வெங்கட் நாராயணா ஒரு வீடியோ வெளியிட்டு விஜய் ரசிகர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா அவர் சொல்ற சென்சார் காரணங்கள் என்ன? UA 16+ சான்றிதழ் கிடைச்சும் ஏன் படம் தடைப்பட்டது? இன்னைக்கு வீடியோவுல தயாரிப்பாளரோட விளக்கம், சென்சார் பிரச்சனையோட மர்மம், அப்புறம் படத்தோட எதிர்காலம் பத்தின முழு விவரத்தையும் பார்ப்போம் வாங்க. என்ன நடந்துச்சு? தேதி ரத்து ஏன்? தயாரிப்பாளர் வெங்கட் நாராயணா என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாப்போம் வாங்க. டிசம்பர் 18, 2025ல படம் சென்சார் போர்ட்டுக்கு அனுப்பப்பட்டுச்சு. டிசம்பர் 22, 2025ல சென்சார் சில மாற்றங்கள் செய்ய சொல்லுச்சு. UA 16+ சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு இமெயில் வந்துச்சு. அதுக்கு அடுத்த நடவடிக்கையா சென்சார் பரிந்துரைத்த மாற்றங்களை செஞ்சு படத்தை மறுபடியும் சென்சாருக்கு அனுப்புனாங்க. அதோட முடிவு என்னதுன்னா சென்சார் சான்று கிடைக்கல, அதனால ரிலீஸ் தேதி ரத்து. இங்க வர்ற முக்கியமான கேள்வி என்னதுன்னா, UA சான்றிதழ் உறுதி இமெயில் வந்ததுக்கு அப்புறம் ஏன் கடைசியில அனுமதி மறுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான். சென்சார் சிக்கல். அவங்க சொன்ன சில மாற்றங்கள் அப்படின்னா என்ன? சென்சார் பொதுவா சொல்லும் மாற்றங்கள் என்னதுன்னா, வசன மாற்றம், காட்சி கட்டர் இல்லைன்னா திரைக்கு அடியில எழுத்துக்கள் அதாவது சப்டைட்டில் சேர்க்க சொல்லியிருக்காங்க. KVN நிறுவனத்தின் நிலை. அவங்க அந்த மாற்றங்களை செஞ்சு மறுபடியும் சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்ப புதிய தடை என்னதுன்னா, மாற்றங்கள் செஞ்சதுக்கு அப்புறமும் அனுமதி மறுக்கப்பட்டதால சென்சார் ரொம்பவே கடுமையான மாற்றங்களை சொல்லி இருக்கலாம். இல்லைன்னா சில காட்சிகள் இல்ல வசனங்கள் இன்னும் பிரச்சனையாயிருக்கலாம். நீதிமன்ற விவகாரம். தயாரிப்பாளர் சொன்னது மாதிரியே விவகாரம் நீதிமன்றத்துல இருக்கிறதுனால அவங்க விரிவா விளக்க முடியாது. தயாரிப்பாளரின் மன்னிப்பு மற்றும் உறுதி. இது ரசிகர்களுக்கான செய்தி. வெங்கட் நாராயணாவோட வீடியோவுல என்ன செய்தி இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றா பாப்போவாங்க. முதல்ல மன்னிப்பு. விஜய் ரசிகர்கள் கிட்டையும் தேட்டர் உரிமையாளர்கள் கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது நேரடியாகவும் மரியாதை நிறைந்த அணுகுமுறை. ரெண்டாவது நன்றி. எல்லா அழைப்புகளும் செய்திகளும் படத்தின் மீதான அன்பை காட்டுது. இத சொல்றது மூலமா ரசிகர்களோட ஆதரவை உணர்கிறாரு. மூணாவது நம்பிக்கை. சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம்.
விரைவில் படம் தியேட்டருக்கு வரும். நாலாவது வெளிப்படைத்தன்மை. சில உண்மைகளை உங்கள் முன் வைக்க விரும்புகிறோம். இது ரகசியம் வைக்காம சொல்லியிருக்க பகிர்வு. இது ஒரு சிறந்த கிரைசில் மேனேஜ்மெண்ட். கோபத்தை சமாளிக்க வெளிப்படைத்தன்மையுடன் நம்பிக்கை தருகிறாரு. ரசிகர்களின் எதிர்வினை மற்றும் எதிர்காலம். படம் எப்போது வரும்? ரசிகர்களின் உணர்ச்சிகள், ஏமாற்றம் கூடவே கோபம், அதாவது சென்சாரின் மீது, அது கூடவே ஆதரவு, அது யாருக்குன்னா விஜய்க்கும் தயாரிப்பாளர்களுக்கும். அடுத்தது செயல்பாடுகள். ரசிகர்கள் #ரிலீஸ் ஜனநாயகன் மாதிரி ஹேஷ்டேக்களை பயன்படுத்தி சோசியல் மீடியா பிரச்சாரம் செய்யலாம். அடுத்தது எதிர்காலம். படம் விரைவிலேயே, அதாவது அடுத்த 2 இல்ல 3 வாரங்கள்ல வெளியாகும் அப்படின்னு நம்பப்படுது. சென்சார் முடிவு இல்லைன்னா நீதிமன்ற தீர்ப்பு தான் காத்திருக்குது. அடுத்தது நல்ல விஷயம். இந்த தாமதம் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்குது. ஏன் தடுக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தும். இது ஒரு தாமதம் மட்டும்தான், தோல்வி இல்ல. தயாரிப்பாளர்கள் ரசிகர்களிடம் நேரடியா தொடர்பு கொண்டு நிலைமைய மேலேற்றி இருக்காரு விஜய். இந்த சமயத்துல அவரோட மௌனம் கவனிக்கப்படுது. அவரும் ரசிகர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பலாம். படத்தின் தரம், சென்சார் மாற்றங்கள் சொல்றது படத்தோட சில வலுவான அரசியல் இல்லைன்னா சமூக கருத்துக்கள் இருக்கிறத காட்டலாம். இது ரசிகர்களோட ஆர்வத்தை அதிகரிக்கும். இப்ப கடைசி செய்தி என்னதுன்னா, ஜனநாயகன் திரைப்படம் வரும், தாமதமா ஆனா நிச்சயமா வரும். உங்களோட கருத்து என்ன? தயாரிப்பாளரோட விளக்கமும் மன்னிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? சென்சார் ஏன் இப்படி தாமதப்படுத்துது இல்லைன்னா தடுக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த தாமதம் படத்தோட வெற்றியை குறைக்குமா அதிகரிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.